ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமான தேவையாக மூன்று விஷயங்கள் உணவு, உடை, இருப்பிடம் ஆகும். இந்த மூன்று விஷயங்களை ஒருவர் இன்னொருவருக்கு தானமாக கொடுப்பதின் மூலம் உயர்ந்த புண்ணியத்தை சேர்த்து கொள்ள முடியும். அதனால் தான் தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று கூறுவதுண்டு. அன்னத்தையும் வஸ்திரத்தையும் இருக்க இடத்தையும் ஒருவர் மனமுவந்து மற்றவருக்கு கொடுத்தால் எத்தகைய பாவங்களும் வந்து சேருவது இல்லை. ஒருவர் வீடு தேடி பசி தாகம் என்று வந்தால் அவர் நல்லவரோ கெட்டவரோ இல்லை என்று கூறாமல் உங்களால் முடிந்ததை கொடுத்து விடுங்கள். இந்த இடத்தில் நீங்கள் இல்லை என்று கூறினால் அந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு பெரும் பாவத்தை சேர்க்கும். நம்மளால் செய்ய முடிந்த தானங்களை வாழ்நாளில் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கும் தாய் தந்தையர் சாணத்தில் இருப்பவர்களுக்கும் புது வஸ்திரம் வாங்கி தானம் செய்து பாருங்கள். அவர்கள் உள்ளம் மகிழ்ந்து கொடுக்கும் ஆசீர்வாதம் உங்களை பன்மடங்கு உயர்த்தி காட்டும். வஸ்திர தானத்திற்கு அப்படி ஒரு அதீத சக்தி உண்டு. நம்மிடம் இருக்கும் நல்ல வஸ்திரம் ஆனால் நமக்கு போதாமல் போகும்போது அதை வீணாக வருடக்கணக்கில் குப்பை போல் பீரோவில் அடுக்கி வைத்திருப்போம். இதுபோல் பழைய துணிகளை வீட்டில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். இதனால் வீட்டில் தரித்திரம் உண்டாகும் என்பது சாஸ்திரம். பிறகு பார்த்து கொள்ளலாம், நாளைக்கு செய்து கொள்ளலாம் என்று காலத்தை கடத்தாமல் அன்றே செய்யும் தானத்திற்கு வலிமை அதிகம். அழுக்கு படியாமல் கிழியாத நல்ல நிலையில் இருக்கும் வஸ்திரத்தை தோஷம் போக்க ஒரு முறை உப்பு தண்ணீரில் துவைத்து காய வைத்து பின்னர் யாருக்காவது இயலாதவர்களுக்கு தானம் செய்து விடுங்கள். இதனால் உங்களுக்கு புண்ணியமானது பன்மடங்கு பெருகும். புண்ணியத்தை சேர்ப்பவர்களுக்கு வாழும் இறுதி காலம் கூட சுகமாக இருக்கும். அதுபோல் நம்மிடம் இருக்கும் கிழிந்த அல்லது அழுக்கு படிந்த அல்லது ஒன்றுக்கும் உதவாத துணிமணிகளை எப்பொழுதும் நெருப்பில் இட்டு எரித்து விட வேண்டும். இது போன்ற துணிமணிகளை தானம் கொடுத்தால் அதிலும் உங்களுக்கு பாவம் தான் வந்து சேரும். இதனை ஆற்றில் விடுவது, குளத்தில் விடுவது, தானம் செய்வது போன்று தெரியாமல் கூட எந்த ஒரு செயலையும் செய்து விடாதீர்கள். இவையெல்லாம் பாவக்கணக்கில் சேர்ந்தவையாகும். தயங்காமல் நெருப்பிட்டு கொளுத்தி பஸ்பமாக்கி விடுங்கள். இதனால் தோஷங்கள் நீங்கி பாவங்கள் சேராமல் புண்ணியம் உயரும்.